Sonyலேருந்து Xperia ten மற்றும் ten Plus ஆகிய ரெண்டு ஸ்மார்ட் ஃபோன்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்மார்ட் ஃபோனில் என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Sonyலேருந்து Xperia X A one, X A two, X A two Ultra அது மாதிரி நிறைய X A phones வந்து போட்டிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த X A அப்படிங்கிற சீரீஸை எடுத்துகிட்டு இப்போ Sony Xperia ten மற்றும் ten Plus ஆகிய ஸ்மார்ட் ஃபோன்களை மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு ஃபோனுமே ஒரு மிட்ரேஞ்ச் ஸ்மார்ட் ஃபோன் தான். முதல்ல இந்த ஃபோனில் வந்து Xperia ten பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த Xperia ten உள்ள டிஸ்பிளேயை பொறுத்தவரையும் இதில் வந்து six inch I P S L C D display கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் எயிட்டி பி ரெசல்யூஷனில் இருக்குது. Four hundred fifty seven P P I density, Corning Gorilla Glass ஃபைவோட support front சைடில் இருக்குது. இந்த Xperia ten மற்றும் ten Plusல ஒரு வித்தியாசமான டிசைன் கொடுத்துருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, டிஸ்பிளேக்கு மேலே டாப்பில் வந்து ரெகுலராக பழைய சிக்ஸ்டீன் is nine டிஸ்பிளேயில் பார்க்குற மாதிரியே பிளாஸ்டிக்ஸ் மேலே இருக்குது. கீழே மட்டும் உங்களுக்கு வந்து பெசல்லெஸ்ஸாக இருந்த மாதிரி இருக்குது. ஸோ ஏன் அப்படி விட்டாங்கன்னு தெரியல. ஒரு சைடு இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஸோ டிசைன் என்னை பொறுத்தவரையும் பிடிக்கல. உங்களுக்கு என்ன கருத்துங்கிறத கீழே கமெண்ட்ஸ் தெரிவிக்கலாம். ஸோ அப்படியே வந்து அடுத்ததாக நம்ம ப்ராசரை பற்றி பார்க்கும்போது இதில் Qualcomm Snapdragon six hundred thirty octa core chipset கொடுத்துருக்காங்க. இது two point two gigahertz Cortex A fifty three கோர்ஸில் ரன் ஆகிற ப்ராசர். கிராஃபிக்ஸ்க்காக நமக்கு Adreno five zero eight G P U கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஸ் மற்றும் கேம்ஸ் வந்து ரன் பண்ணுறது எதுவும் பிரச்சனையாக இருக்காது. பப்ஜி மாதிரியான ஹெவியான கேம்ஸ் வந்து லோ செட்டிங்ஸில் ரன் ஆகும். மிட் செட்டிங்ஸில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ரன் ஆகும். ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் இந்த ஃபோன் ஒரே ஒரு கான்ஃபிகரேஷனில் வருது. Three G B RAM sixty four G B internal ஸ்டோரேஜும் வருது. சைனாவுக்கு மட்டும் ஃபோர் ஜிபி ரேம் வெர்ஷன் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றபடி நமக்குலாம் வந்து த்ரீ ஜிபி ரேம் மட்டும் தான் கிடைக்கும். மைக்ரோ எஸ்டி கார்டு சப்போர்ட் இருக்குது. அப்படி ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெல் ஜிபி வரையும் எக்ஸ்டெண்டபிள் பண்ணிக்கலாம். ஆனால் ஹைப்ரிட் சிம் செட்டாக வர காரணத்தினால ரெண்டு சிம் கார்டு அப்படின்னா ஒரு சிம் ஒரு micro S D card at a டைமில் யூஸ் பண்ண முடியும். அடுத்த ரியர் ஃபேசிங் camera பொறுத்தவரை நமக்கு வந்து டியூவல் camera கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து thirteen mega pixel camera with F two point zero aperture twenty seven mm wide lens கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது camera வந்து ஒரு five mega pixel depth sensor with F two point four aperture twenty two mm wide lens கொடுத்துருக்காங்க. Face detection auto focus support இருக்குது. எல்இடி ஃபிளாஷ் சப்போர்ட் இருக்குது. வீடியோ ரெக்கார்டிங்கை பொறுத்தவரையும் ஃபோர் கே ரெசல்யூஷன் உள்ள video thirty frame per second வரையும் கேப்சர் பண்ண முடியும். செல்ஃபி camera பொறுத்தவரையும் நமக்கு eight mega pixel front facing camera twenty four mm wide lens கொடுத்துருக்காங்க. Thousand eighty footage thirty frame per second வரையும் கேப்சர் பண்ண முடியும். பேட்டரி பொறுத்தவரையும் நமக்கு வந்து two thousand eight hundred seventy m A h battery கொடுத்துருக்காங்க. Fast charging support, eighteen watts charging support இருக்கிற காரணத்தால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆயிரும். இப்போ யூஎஸ்பி பவர் டெலிவரியும் இதில் இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் ஃபோனோட சைட் பவர் பட்டனில் கொடுத்துருக்காங்க. யூஎஸ்பி சார்ஜிங்காக நமக்கு வந்து type C two point zero reversible connector கொடுத்துருக்காங்க. இது போக என்எஃப்சி டூயல் பேண்ட் வைஃபை மாதிரியான சப்போர்ட் இருக்குது. ப்ளூடூத் வெர்ஷனை பொறுத்தவரையும் ஃபைவ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஹெட்ஃபோன் ஜாக்கும் இதில் அடிஷனலாக கொடுத்துருக்காங்க. கடைசியாக ஓஎஸை பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்ட் நைன் பாயிண்ட் ஜீரோ பையில் வந்து இந்த ஓஎஸ் வந்து ரன் ஆகுது. அடுத்ததாக இந்த Sony Xperia ten Plus பற்றி பார்க்கலாம். ஸோ ten Plus அப்படிங்கும்போது கூட கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அடிஷனலாக இருக்கும். ஸோ முதல்ல இந்த ஃபோனுக்கு டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிக்கும் போது six point five inch I P S L C D display கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் எயிட்டி பி ரெசல்யூஷனோட four hundred twenty two P P I density இருக்குது. கார்னிங் கொரில்லா கிளாஸ் ஃபைவோட ப்ரொடெக்ஷன் இருக்குது. Xperia ten பார்த்த மாதிரி டாப்பில் வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக் இருக்குது, பாட்டமில் வந்து சின்ன இல்லை.
ப்ராசரை பொறுத்தவரையும் இதில் வந்து Qualcomm Snapdragon six hundred thirty graphics காரணமாக Adreno five zero nine G B கொடுத்துருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது ஹெவியான கேம்ஸ் நல்லாவே ரன் ஆயிரும். பப்ஜி மாதிரியான கேம்ஸ் கூட உங்களுக்கு மிட் செட்டிங்ஸில் ரன் ஆகும். ஹை செட்டிங்ஸில் ரன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டப்படும். மற்றபடி ரேம் அண்ட் இன்டர்னல் ஸ்டோரேஜை பொறுத்தவரையும் இந்த ஃபோன் ஒரே ஒரு கான்ஃபிகரேஷன் வருது. Four G B RAM sixty four G B ஸ்டோரேஜோடு வருது. சைனாவில் மட்டும் ஒரு சிக்ஸ் ஜிபி ரேம் வெர்ஷன் வந்து லான்ச் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. ஸோ india பொறுத்தவரைக்கும் ஃபோர் ஜிபி ரேம் தான் இருக்கும். மைக்ரோ எஸ்டி கார்டு சப்போர்ட் இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெல் ஜிபி வரையும் எக்ஸ்டெண்டட் பண்ணிக்கலாம். ஹைப்ரிட் சிம் செட்டாக வர காரணத்தினால ரெண்டு சிம் கார்டு அப்படி இல்லைனா ஒரு சிம் கார்டும் ஒரு மைக்ரோ எஸ்டி கார்டும் அட் டைம் யூஸ் பண்ண முடியும். ரியர் ஃபேசிங் camera பொறுத்தவரையும் இந்த ஃபோனில் வந்து twelve mega pixel camera with F one point eight aperture கொடுத்துருக்காங்க. இது ஒரு twenty seven mm wide lens கொடுத்துருக்காங்க. ஸோ Xperia டென்னை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த camera வந்து கூட கொஞ்சம் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா Xperia டென்னோட மைக்ரான் பிக்சல் லென்ஸை பொறுத்தவரை ஒன் பாயிண்ட் ஒன் டூ இருக்குது. ஆனால் இதில் வந்து one point two five micron pixels இருக்குது. ஸோ பெட்டராக லோ லைட் ஃபோட்டோகிராஃபி நல்லாயிருக்கும். ஃபேஸ் ஷார்ட் ஃபோக்கஸ் சப்போர்ட் இருக்குது. ரெண்டாவது camera வந்து ஒரு eight mega pixel camera with F two point four aperture fifty three mm telephoto lens கொடுத்துருக்காங்க. இதோட ஆப்பர்ச்சரை பொறுத்தவரை one point one two micron pixels, face rate short focus, two X optical zoom மாதிரி சப்போர்ட் இருக்குது. எல்இடி ஃபிளாஷ் சப்போர்ட்டும் பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. Four K resolution video thirty frame percent வரை கேப்சர் பண்ண முடியும். அதுமாதிரி செல்ஃபி camera பற்றி பார்க்கும்போது இதில் வந்து eight mega pixel camera with F two point zero aperture கொடுத்துருக்காங்க. Twenty four mm wide lens கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் thousand eighty footage thirty frame percent இந்த கேமராவில் கேப்சர் பண்ண முடியும். பேட்டரி பொறுத்தவரைக்கும் இதில் த்ரீ தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொடுத்துருக்காங்க. அது fast charging eighteen watts charging சப்போர்ட்டோட வருது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் ஃபோனோட சைடில் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து type C two point zero version cable வந்து சார்ஜிங்காக கொடுத்துருக்காங்க. N F C, Bluetooth five point zero, dual band WiFi, three point five headphone jack மாதிரியான சப்போர்ட்டை இதில் கொடுத்துருக்காங்க. ஓஎஸை பொறுத்தவரையும் ஆண்ட்ராய்ட் நைன் பாயிண்ட் ஜீரோ பையில் வந்து ரன் ஆகுது. ஸோ இதுவரையும் நான் சொன்னது எல்லாமே ஓகே தான். ஆனால் ப்ரைஸிங்கை பொறுத்தவரையும் தான் இது பிரச்சனை இருக்குது. Sony இன்னுமே வந்து மாறவே இல்லைன்னு தான் சொல்லணும். ப்ரைஸிங் வந்து இன்னுமே வந்து ரொம்ப அதிகமாக தான் கொடுக்குறாங்க. ஸோ Xperia டென்னோட விலையை பொறுத்தவரையும் india மதிப்பில் கன்வெர்ட் பண்ணி பார்த்தோம்னா இருபத்தெட்டாயிரம் ரூபா மேலே வருது. அதே வந்து டென் ப்ளஸோட விலையை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது முப்பத்தி மூணாயிரம் ரூபா வருது. ஸோ எப்படி பார்த்தாலும் கன்வெர்ட் பண்ணி பார்த்தாலும் இது வந்து ஒரு நியாயமே இல்லாத ப்ரைஸிங் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பதினேழாயிரம் ரூபா கீழே வந்து price பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட் price. ஸோ கண்டிப்பாக இந்த ஃபோனை வந்து வாங்காதீங்க தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இதோட பெஸ்ட்டான features உள்ள நிறைய ஸ்மார்ட் ஃபோன் மார்க்கெட்டில் வந்துகிட்டு இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரையும் இப்போ சோனியாக இருக்கட்டும் மோட்டரோலாவாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஒரே தப்பு தான் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு இதை பற்றின கருத்து என்ன கமெண்ட்ஸ் தெரிவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம இந்த Subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா புது புது வீடியோக்கள் வந்திருக்க உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நான் அருண், டெக் இன் தமிழுக்காக மற்ற வீடியோவில் உங்களை சந்திக்க வரை நன்றி, வணக்கம்.